Hi, hello and welcome. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அதற்கான சூழலும் மரமும் செடியும் கொடியும் அமையணும்ல. ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் அது கொஞ்சம் கஷ்டம்தான். எனிவே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஆண்கள் பெண்களிடம் கூறக்கூடாது என நீங்கள் எண்ணுவது என்னென்ன அப்படின்னு ஒரு கொஷின். அந்த பெண் உங்கள் காதலி அல்லது மனைவியாக இருந்தால் இன்னொரு பெண்ணுடைய அழகு, அறிவு மற்றும் திறமை இதெல்லாம் பற்றி பேசாதீங்க. மூச். அப்புறம் உங்களுக்கு மனைவி கையால் 10 நாள் சாப்பாடு போச்சு. அப்படி செஞ்சாலும் காரமோ உப்போ அள்ளி போட்டு தான் வைப்பாங்க. காதலி ஒரு மாதத்துக்கு டாட்டா சொல்லிடுவாங்க. சரியா? மற்றபடி பணத்தின் மதிப்பை தெரியாத பெண்களுக்கு என்ன, பணத்தின் மதிப்பை தெரியாத பெண்களுக்கு உங்கள் முழு சம்பளம் அல்லது சேமிப்பை பற்றிய முழு விவரம் சொல்வது புத்திசாலித்தனம் இல்லை. முதலீடு விஷயங்களும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். முன்பே பெரிய அதிகாரியாகவோ பணத்தை பற்றிய அறிவு, பொருளாதாரம் பற்றி தெரிந்தவர்களாக இருந்தால் இவை எல்லாவற்றையும் அவர்களிடம் கேட்கலாம், பேசலாம். அவர்கள் செய்யும் சமையல் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் நல்லாவே இருக்குன்னு போய் சொல்லி வச்சிடுங்க. சமையல் விஷயத்தில் முடிஞ்ச வரைக்கும் சூப்பர் சூப்பர்னு சொல்கிறது நல்லது தான். உங்களுக்காக அவர்கள் செய்ய துவங்குவார்கள், செய்வார்கள் என்ற உண்மையை நீங்கள் அறிய வேண்டும். வேலையே போனாலும் 2-3 மாதம் சொல்ல வேண்டாம். அதற்குள் எப்படியும் கிடைக்கும். இல்லை என்றால் எல்லாவற்றையும் சமாளிச்சுட்டு அப்புறம் சொல்லுங்க. ஏனென்றால் மன அழுத்தத்தை அவர்கள் உங்கள் அளவிற்கு தாங்க முடியாது. அது ஓரளவு உண்மைதான். அதனால தான் லேடிஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அவங்க மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. பிற பெண்கள் அன்னை என்று பலரோடு அவள் விஷயங்களை பகிர்ந்து கொள்வாள். மீண்டும் சொல்கிறேன், மிகவும் மனமுதிர்ச்சி, கஷ்டங்களை கண்ட நல்ல புத்திசாலி பெண் உங்கள் காதலியாகவோ மனைவியாகவோ அமைந்திருந்தால் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்கன்னா முதன் முதலாக எல்லாத்தையுமே அந்த பெண்ணிடம் சொல்லலாம், ஷேர் பண்ணலாம். இயன்ற வரையில் அவள் உதவுவாள். அவர்கள் வளர்ந்த வீட்டின் பிற உறுப்பினர்கள், பெற்றோர் பற்றி முடிந்த அளவுக்கு மரியாதையாக சொல்லுங்கள். அவங்கள சார்ந்தவங்களை பற்றி உயர்வாகவும் மரியாதையாகவும் சொல்லலாம். இல்லைன்னா வந்து கடும் விமர்சனம், தரக்குறைவான பேச்சு, தப்பான விமர்சனங்கள் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதை வந்து சகிச்சுக்க மாட்டாங்க. உடனுக்குடனோ அல்லது விவேகமான பெண் என்றால் அதை ஞாபகம் வைத்துக்கொண்டு வேறு ஒரு சமயத்தில் சொல்லி காமிப்பாங்க. உங்கள் கடவு சொல் பாஸ்வேர்ட் கொடுக்குறேன், செல்ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அதாவது செல்ஃபோனை கையில் கொடுக்குறேன், ஃபேஸ்புக், இமெயில், பேங்க் கடவு சொல் எல்லாத்தையும் வந்து பகிர்ந்துக்கணும்னு அவசியம் இல்லை. Because password என்றைக்குமே நம்மளது தான், அது யூனிக் நமக்கு. ஏன்னா எல்லாத்தையும் வந்து நம்ம பகிரணும் அப்படின்னு நமக்கு தெரியாமல் வந்து பல விஷயங்கள் வாய்க்கும்.
அவங்களுக்கும் உங்களுக்கும் என்றைக்குமே இதெல்லாம் தனி உலகமாக இருப்பது தான் ஆரோக்கியமான உறவு. உன்னை விட அழகி, உன்னை விட புத்திசாலி இல்லவே இல்லை என்று அடிக்கடி சொல்லுங்கள். நீதான் கடவுளோட அழகான அன்பான படைப்பு, இப்படியும் அடிக்கடி சொன்னால் சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இறுதியாக அந்த 3 நாட்கள் பெண்களுக்கான தனி டைமில் வந்து அவங்கள வந்து காயப்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் இருக்கலாம். இல்லைன்னா வந்து ஆரோக்கியமாக மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சிலது சொல்லலாம். அவங்க கேட்டால் ஹெல்ப் பண்ணலாம். ஓகேவா? இப்படிலாம் இருக்கும் பொழுது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் டெவலப் ஆகும். இங்கே கீத கோவிந்தம் பிக்சர் பார்க்குறீங்கல்ல, கீத கோவிந்தம் வந்து ஜெயதேவருடைய மிக அருமையான படைப்பு. இதில் வந்து கண்ணன் எம்பெருமான் மட்டும் இல்லை, கண்ணன் உடைய காதலி மற்றும் அவருடைய எனர்ஜிஸ் என்று கருதப்படும் ராதை அவர்களோட ஈக்குவல் எனர்ஜிஸும் இருக்குது. ஸோ வந்து கண்ணனை விட நமக்கு வந்து இயல்பாக வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டியவர்கள் கிடையாது, எப்படி பெண்கள் கிட்ட நடந்துக்கணும்னு. ஸோ இந்த புக்கு வந்து நான் இன்றைக்கி போட்டேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பெண்கள் தினத்தை ஒட்டி நான் நமது சேனலில் இந்த மாதம் முழுக்க நிறைய பார்ப்போம்னு சொன்னேன் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.